இது தமிழ்நாடு மின்வாரிய ஊழியர்கள் மற்றும் ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக இங்கு ஒரு போராட்டம் செய்கிறோம். அந்த போராட்டத்தின் நோக்கம் என்னன்னா, கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு மின்சார வாரியத்தில் பணிபுரிய ஒப்பந்த தொழிலாளர் பணி நிரந்தரம் கிடைக்கல. அந்த அவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கணும். தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணு நிறைவேற்றி இவங்க அனைவருக்கும் பணி நிரந்தரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த போராட்டம் நடக்குது. இந்த மின்சார வாரியத்துல வந்து மட்டும் இந்த ஐஎல்ஓ வழக்கு, அதாவது பாத்தீங்கன்னா லேபர் கோர்ட்ல வந்து வழக்கு போட்டு அனைத்து ஆவணங்களை வச்சு வழக்கு போட்டு அவார்டு வாங்கினவங்க ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு பேர். அவங்களுக்கு இது வரைக்கும் இந்த மின்சார வாரியம் பணி வழங்கவில்லை, சட்டத்தையும் மீறுறாங்க. ஆனா இந்த தமிழ்நாடு அரசு எந்த சட்டத்தையும் மீறாது. தமிழ்நாடு அரசின் காதுக்கு இந்த விஷயம் போல. அதனால மாண்புமிகு முதலமைச்சருக்கு போயிட்டு இவருக்கு பணி நிரந்தரம் கொடுக்கணும். தமிழ்நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா மின்சார வாரியத்தால் உருவாக்கப்பட்ட கே டூ அக்ரிமெண்டில் என்ற ஒரு ஒப்பந்தத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்கள், அனைத்து மின் அனல் மின் நிலையம், நீர் மின் நிலையம் ஒப்பந்த பகுதி நேர ஒப்பந்த தொழிலாளர்கள், விநியோகப்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள், இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அனைத்து பேரிடர் காலங்களிலும் அனைத்து புயல் மழை காலங்களிலும் காட்டு மழைன்னு பார்க்காம இரவு பகலும் பார்க்காம கஷ்டப்பட்டு இந்த வாரியத்துக்காக உழைச்சிருக்காங்க. ஆனா இந்த வாரியம் அவங்களுக்குன்னு எந்த ஒரு நன்மையும் செய்யல. அதே போல பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இந்த மின்சார வாரியம் மின்சாரம் தாக்கி ஊழியர்கள் ஒரு ஒரு முந்நூறு பேர் இறந்துட்டாங்க. இதுக்கு ஒப்பந்த தொழிலாளர்கள் ஒரு முந்நூறு பேர் இறந்துட்டாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு நீதி கிடைக்கல, நியாயம் கிடைக்கல. சரிங்களா? இது இந்த இந்த முந்நூறு பேர் இறந்ததுக்கு எப்படி காரணம்? இதுக்கு வந்து விசாரிக்க நம்ம தமிழக முதல்வர் சிபிஐக்கு பரிந்துரை செய்வதுன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த போராட்டம் ஆகஸ்ட் மார்ச் பத்தொன்பது ஒரு போராட்டம் வச்சோம். வாரியம் எங்களுக்கு எந்த பதிலும் தரல. போன மாசம் ஆகஸ்ட் பதினெட்டு ஒரு போராட்டம் வச்சோம். அந்த போராட்டத்துல எங்களை வந்து அழைச்சி பேசினாங்க. பேசுனதுல வந்து அனைத்து ஒப்பந்த அடையாளம் காண மூன்று பேர் கொண்ட ஐஏஎஸ் குழுவை நாங்க அமைக்கிறோம் என வாரிய தலைவர் மரியாதைக்குரிய சொல்லின் செல்வர் நமது ராதாகிருஷ்ணன் ஐயா உத்தரவு கொடுத்தாங்க. ஆனா இது வரைக்கும் அந்த உத்தரவு வந்து அமுல்படுத்தல. அந்த உத்தரவு அமுல்படுத்த சொல்லி அந்த ஐஏஎஸ் குழு உடனே அமைக்க வேணுன்ற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு இந்த போராட்டத்தை நாங்க செஞ்சு நிற்கிறோம். ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா கேங் கேங்மேன் போட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஞ்சாயிரம் பேர் எடுக்கிறதா சொல்லி பத்தாயிரம் பேர் போட்டாங்க. ஃபெயில் ஆன அஞ்சாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் விடுபட்டவங்க என்று சொல்லி இந்த ஆட்சியில பணி நிரந்தரம் கேட்கறாங்க. அவங்களுக்கு எழுத்து தேர்வுல ஃபெயில் ஆனவங்களுக்கு எப்படி பணி நிரந்தரம் கொடுக்க முடியும்? எழுத்து தேர்வுல தேர்வாகிறவங்களுக்கு எப்படி பணி நிரந்தரம் கொடுக்க முடியும்? அதனால அவங்களுக்கு அந்த பணி நிரந்தரம் வழங்கக்கூடாதுன்னு என் ஆசை இருந்து நாங்க எங்களுடைய கொள்கை கிடையாது. ஒப்பந்தத்தை பணி நிரந்தரம் வழங்கிவிட்டு அவங்களுக்கு நீங்க பணி நிரந்தரம் வழங்குங்க, அது எங்களுடைய சொல்றோம். அதே போல பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஐந்து வருஷமா பாத்தீங்கன்னா பல போராட்டங்கள் நாங்க நடத்துறோம். ஆனா எங்களுக்கு இது வரைக்கும் இந்த வாரியம், நான் இனிமேல் தமிழக முதலமைச்சர் மேல குறை சொல்ல மாட்டேன், ஆட்சியாளர் மேல குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு குறைய வந்து ஒரு நம்மளுக்கு ஒருத்தர் தோழாவோட பிரச்சனையை அது துறை சார்ந்த அமைச்சரோ வாரிய தலை வாரிய தலைவரோ ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போனோம். அப்போ முதலமைச்சர் நமக்கு நன்மை செய்வார். இன்று நாங்க கலைஞர் பேனாவை கையில் எடுத்திருக்கிறோம். எங்களுக்கு கலைஞர் பேனா பணி நிரந்தரம் தரணும்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்தை நாங்க எடுத்திருக்கோம். எங்களோட சங்கத்தை சேர்ந்த பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் மணி என்பவர் கடந்த மாதம் மின்சாரம் தாக்கி இறந்து அவர் வீட்டுல தான் இறந்துட்டாரு. ஆனா அவர் ஐஎல்ஓ வழக்கு வெற்றி பெற்று கோர்ட் ஆர்டர் வச்சிருக்கிறாரு. அதனால வாரிய தலைவர் அவர்கள் இதை கருத்தில் கொண்டு அந்த அவருடைய மனைவிக்கு வாரிசு வேலை வழங்க வேண்டும் என இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த போராட்டம் வெற்றி அடையணும்னா இந்த பத்திரிகையாளர் நீங்களாம் நினைச்சா மட்டும்தான் வெற்றி அடையும். ஒரு பத்திரிகையாளர் மேல ஒரே ஒரு வருத்தம் மட்டும் இருக்குது. என்னன்னா, எல்லாம் எடுக்கிறீங்க, பேசுறீங்க, கேள்வி கேட்கறீங்க, ஆனா எதுவுமே டிவில வர்றது இல்லை, எந்த நியூஸ்ல வர்றது கிடையாது. ஆனா இப்ப கூட இந்த பேட்டின்னும் போது இந்த வாட்டி நான் போயிட்டு பத்திரிகை மன்றத்துல நான் லெட்டரே கொடுக்கல. ஏன்னா போன வாட்டி வந்து எதுவுமே வெளியே தெரியல. அது போல நீங்க மனசு வச்சா இத்தனாயிரம் தொழிலாளர்கள் வாழ முடியும். பத்திரிகையாளர் கையில தான் இருக்குது நாங்க வாழறதும் சாவறதும். பத்திரிகை நினைச்சா மட்டும் தான் எங்களை வாழ முடியும். தமிழக முதல்ல கவனத்துக்கு கொண்டு போங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
இதுல எவ்வளவு பேர்?